இன்னைக்கு நாம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, பெண்கள் கிட்ட அத்துமீறின ஆண்களுக்கு பல நூற்றாண்டுகள் முன்னாடியே கொடூரமான தண்டனைகளை கொடுத்திருக்காங்க. இப்போ இருக்க நம்ம நாட்டு சூழ்நிலையில ரொம்பவே ஈஸியா ஒரு பொண்ணோட கற்பை பறிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு சரியான நியாயம் கூட கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனா அந்த காலகட்டத்துல பெண்கள் மீது கை வச்சா கொடுக்கப்படுற கொடூரமான தண்டனைகளை இப்ப நம்ம வாழ்ற இந்த காலகட்டத்துல கொண்டு வந்தா எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆண்களுக்கு அளித்த பழங்கால கொடூரமான தண்டனைகளை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்பர் ஃபைவ், ஆங்கிலோ சாக்சன், அதாவது ஆங்கிலத்தை தோற்றுவித்த பூர்வகுடி மக்கள். இங்கிலாந்தை ஃபார்ம் பண்ணது இவங்க தான். கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல பெண்களை வன்கொடுமை செய்யும் ஆண்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும். ஆனா மரண தண்டனைக்கு முன்னாடி மக்கள் எல்லாரும் கூடியிருக்கிற இடத்துல எல்லாரும் முன்னாடியும் குற்றம் செய்த ஆணின் விதைப்பைய அறுத்து எரிஞ்சிருவாங்க. இந்த வழியில அவன் துடிக்கும் போது எல்லாரும் முன்னாடியும் அந்த ஆணுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும். நம்பர் ஃபோர், சூரத்தின் சட்டம். பழங்காலத்துல துறைமுக நகரமா இருந்த சூரத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் முன்னாடியே ஒரு தண்டனை சட்டம் இருந்துருச்சு. இந்த தண்டனையில குற்றம் செய்த நபருடைய உடலை மொத்தமா மண்ணுக்குள்ளாடி புதைச்சிருவாங்க. தலையை மட்டும் வெளியே விட்டுருவாங்க. வெளியே தெரிகிற அந்த ஆணுடைய தலையை அப்படியே எரிச்சிருவாங்க. உடல் முழுக்க சதை இருக்கும், ஆனா கழுத்துக்கு மேல வெறும் மண்டையோடு மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு மூளை, கண், தோல் அப்படி எல்லாமே எரிஞ்சு போற அளவுக்கு தலையை எரிப்பாங்க. அப்புறம் எரிந்த தலையை சில நேரங்கள்ல யானையோட கால்ல போட்டு உடைப்பாங்க. நம்பர் த்ரீ, அமெரிக்க பூர்வக்குடி பழங்குடியின மக்கள். இந்த பூர்வக்குடி மக்கள் லிஸ்ட்ல ஆன்சியன்ட் இன்காஸ், அஸ்டெக் மற்றும் மயான் மக்கள் தான் இடம்பெறுவாங்க. இவங்க எல்லாருமே ஐரோப்பியர்கள். அமெரிக்காவை ஆக்கிரமிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரிஜினல் நேட்டிவ் மக்கள் இவங்க தான். இவங்க இனக்கூட்டத்துல இப்படி ஒரு தவறை யாராவது செஞ்சா இவங்க கொடுக்கிற தண்டனை ரொம்பவே சிம்பிளா இருக்கும். பாதிக்கப்பட்ட பெண்ணை கட்டப்பட்ட குற்றவாளி முன்னாடி நிக்க வச்சு அவங்க கையில ஆயுதங்களை கொடுத்து மற்ற எல்லாருமே அமைதியா நிப்பாங்களாம். கொஞ்ச நேரம் அப்புறமா குற்றம் செய்த ஆணோட அலறல் சத்தம் மட்டும் பயங்கரமா கேட்கும். உண்மையிலேயே இவங்க கொடுக்குற தண்டனை என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண் அவ விருப்பப்படி எப்படி வேணா என்ன முறையில வேணா அந்த ஆணை கொல்லும் உரிமையை அவங்களுக்கு கையிலே கொடுக்குறாங்க. இது கேட்க எளிய முறையா வேணா இருக்கலாம், ஆனா இந்த வகை தண்டனை அந்த ஆணை கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற மாதிரி பயங்கரமான வழியை கொடுக்கக்கூடியது. நம்பர் டூ, பழங்கால சீனர்கள். இந்த குற்றத்துக்கு பழங்கால சீனர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடியே தண்டனையை கொடுத்திருக்காங்க. இவங்களோட கருத்து என்னன்னா, இது இருந்தா தானே நீ தப்பு செய்வ, இனிமேல் இது உனக்கு இருக்கவே கூடாதுன்னு மொத்தமா வெட்டி போட்டுருவாங்க. அதாவது மொத்தமா ஆண் உறுப்பையே வெட்டி எடுத்துருவாங்க. அன்னையில இருந்து வாழ்நாள் முழுக்க காயம் ஆறுனாலும் சரியா சிறுநீர் கூட கழிக்க முடியாது. இப்படி ஒரு தண்டனையை பெற்ற அவமானத்திலேயே அவங்க சாக வேண்டியதுதான். மக்கள் நிரம்பிய இடத்துலதான் சீனர்கள் இந்த தண்டனையை கொடுத்திருக்காங்க. Number one, soft dismissal. இப்போ நம்ம விண்டேஜ் டைம்லைனுக்கு போவோம். மனித உரிமைகள் ஆணையம், அடிப்படை மக்கள் உரிமைகள், அகிம்சை முறை போராட்டம்லாம் வலுப்பெற்ற காலகட்டம் அது. துல்லியமா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அமெரிக்கா இந்த காலத்துல கத்திக்கு கத்தின்னு பேச முடியாதுல்ல, அதனாலே ஆண் உறுப்பை கெமிக்கல் மூலமா செயல் இழக்க செய்யும் முறை கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துல ஒரு பெண்ணை வன்கொடுமை செஞ்ச மூன்று ஆண்களுக்கு ஒரு தீர்ப்பை அமெரிக்கால கொடுக்குறாங்க. அது என்னன்னா, முப்பது வருடம் சிறை தண்டனை அல்லது ஆண் உறுப்பை மொத்தம் செயலிழக்க செய்யப்படணும்னு தீர்ப்பும் கொடுக்குறாங்க. அப்படி செயலிழக்க செஞ்சா அது இருக்கதும் ஒண்ணுதான், இல்லாம இருக்கதும் ஒண்ணுதான். ஆனா இதுவே பயங்கரமான தண்டனைன்னு அந்த டைம்ல பல பேரால பேச அவங்களுக்கு வெறும் முப்பது வருடம் சிறை தண்டனை மட்டும்தான் வழங்கப்படுது. பழங்காலத்துல கொடுக்கப்பட்டு வந்த இந்த கடுமையான தண்டனைகளை இப்பவும் நம்மளோட நாட்டுல இந்த காலகட்டத்துல தப்பு பண்றவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா பெண்களுக்கு மேல கை வைக்கவே பயப்படுவாங்க. இந்த மாதிரி சட்டங்களை கடுமையாக்குனா நம்ம நாட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் குறையணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த என்ன மாதிரி வீடியோ எதிர்பார்க்கறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.